அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் மீன ராசியில இருக்க போறாரு. வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சியில சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி அப்படின்றது இருக்குங்க. எந்த விஷயங்கள்ல நீங்கள்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத பத்தியும், அஷ்டம சனியால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பத்தியும் இந்த பதிவுல தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீதிமான் தர்மக்காரர் அப்படின்னு அழைக்கப்படுற சனி பகவான் மனிதன் செய்யற காரியங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பாரு. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் அப்படின்றதால நல்லது கெட்டது ரெண்டோட தாக்கமும் அதிக அளவுல தாங்க இருக்கும். அதனாலதான் கிரகங்களின் முக்கிய பெயர்ச்சியா சனி பெயர்ச்சியானது பார்க்கப்படுது. சனீஸ்வரன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த கிரகம். முக்கியமான கிரகங்களின் வலிமை வாய்ந்த கிரகமா சனி பகவான் இருக்காரு. பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கும் கிரகம் அப்படின்றதால அந்த சனி பகவான் அதிகப்படியான தாக்கத்தை கொடுப்பாராம். பனிரெண்டு ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ச்சி நடந்தாலுமே அதற்கு முந்தைய மற்றும் பிந்தைய ராசிகளை அவர் அதிக அளவுல பாதிப்படைய செய்வாரு. நம்மளுடைய ஜாதகத்துல நான்காம் வீட்டை சனி தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாராம். சனி ஒரு வீட்டுல இருக்கிறப்போ அந்த வீட்டு பலன்கள் சனி பகவானின் கட்டுக்குள்ளதான் இருக்கும். மூன்று, ஏழு மற்றும் பத்தாம் பார்வைகள் மூலியமா இன்னும் ஒரு மூன்று வீட்டை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வச்சிருப்பாரு. இதனால ஒவ்வொரு சனி பெயர்ச்சியும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அடுத்த ரெண்டரை வருஷ காலம் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அதிக அளவுல இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல சனி பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே நடக்க இருக்கு. சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் மீன ராசியில இருக்க போறாரு. அந்த வகையில இந்த சனி பெயர்ச்சியில சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவான் போறாரு. இந்த அஷ்டம சனியால சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். இது அஷ்டம சனி ஆரம்பமாகும் காலகட்டமாக குறிக்கப்படுது. ஒரு மனிதருக்கு அதிகமான சோதனைகளை கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம்தான். சிகரத்தை தொடும் வாய்ப்புகளை தரும் எட்டாம் இடம் சிரமங்களையும் துன்பங்களையும் தரக்கூடியதாகவும் இருக்கு.
தொழில், வேலை, வருமானம் தொடர்பான விஷயங்கள்ல ஜாக்கிரதையான முடிவுகளை எடுக்க வேண்டும். திடீர்னு வரக்கூடிய மாற்றங்களை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அது முன்னேற்றத்தை தராது. ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எட்டில் சனி வரும்போது நீங்க செய்யக்கூடிய துறையிலேயே சோதனை ஏற்படலாம். வாகனங்களை ஓட்டுறப்போ கண்டிப்பா விபத்து ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வாகனங்கள்ல போகிறப்போ எச்சரிக்கையுடனும் ஹெல்மெட் அணிஞ்சு போறதும் நல்லது. மலையேற்றம், கடல்ல குளிக்கிறது போன்ற சாகச பயணங்களை இந்த ரெண்டரை வருஷம் தவிர்த்து இருக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லதாகவும் பார்க்கப்படுதுங்க. நீங்க கஷ்ட காலங்கள்ல இல்லாம இருக்கிறதுக்கு இது ஒரு வழியாகவும் பார்க்கப்படுது. சனி பார்வை விழறதால சாப்பிட்ற விஷயங்களை கவனமா இருக்கணும். புதிய உணவுகளை முயற்சி செய்யறது, திடீர் திடீர்னு ஒரு முடிவெடுத்து ஒரு வேலையை செய்யறதை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சோதனை ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கணவன் மனைவி பற்றி வெளியில் சொல்றதை நம்பி ஏமாறாமல் இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. சேமிப்பு, முதலீடு, புதிய தொழில் தொடங்குறது, கடன் வாங்கி தர்றது, ஜாமீன்ல நிற்கிறது, நகை கொடுக்கறது போன்ற விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். அஷ்டம சனி உங்களுக்கு ஆரோக்கியம், குடும்பம், உறவுகள், வேலை, பணம், அந்தஸ்து போன்ற விஷயங்கள்ல கண்டிப்பா பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடக்கம், அமைதியா இருக்கிறது உங்களை இந்த பிரச்சனைகளை இருந்து காக்கும். தானம் தர்மத்துல ஈடுபடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். பக்தி, தானம், தர்மம், அமைதியா இருக்கிறது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை இந்த அஷ்டம சனியால பெற்று கொடுக்கும் ஒரு யோகம் அப்படின்னே சொல்லலாங்க. இது எல்லாமே உங்களுடைய யோகத்தையும் அதுவும் இல்லாம பல கஷ்டங்களை தவிர்க்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு குறுக்கு வழி அப்படின்னு தான் சொல்லணும். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்க இருக்கு. ஏழரை சனியை போல பல விதத்துல பிரச்சனைகளை பெறக்கூடிய இந்த அஷ்டம சனி பகவான் அதிகப்படியான சோதனைகளை நமக்கு கொடுக்க போறாரு. சனி பகவான் மீனத்துல இருக்கக்கூடிய காலத்துல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கவனமாகவும் தெளிவாகவும் இருக்கணும் அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனி காலத்துல குடும்பத்துல சில கடுமையான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் நினைச்சதை போலவே எந்த ஒரு செயலும் எளிதா நடக்காது. அதே போல குடும்ப உறவினர்கள் ஆதரவு கிடைக்காத சூழல் இருக்கும். உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சவால்கள் நிறைந்ததா இருக்கலாம். இருந்தாலுமே தைரியமா அதை எதிர்கொண்டால் வெற்றியை பெற முடியும். உங்கள் உறவுல பரஸ்பர புரிதல் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை பேணுறது அவசியம். குடும்ப உறவுல தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் முடிந்த வரைக்குமே அவர்கள் எதிர்பார்த்த வகையில நேரத்தை செலவிடுறது பல விதத்துல பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு வழியா இருக்குங்க. அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிட்ட ஆதரவை பெற முடியும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலத்துல உங்களுடைய வேலையை முடிக்கிறதுலையும் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுலையும் கவனம் செலுத்துறது நல்லது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றத உணர்ந்து உடல் நலன்ல கவனம் செலுத்துங்க. உணவு விஷயங்கள்லையும் உடற்பயிற்சியிலையும் கவனம் தேவைப்படுது. வண்டி வாகனம் ஓட்டுற விஷயங்கள்ல கவனம் தேவை. சிலருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் செயல்படுறது நல்லது. யோகா மற்றும் தியான பயிற்சிகள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதுவரை உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் விளங்கி அஷ்டமஸ்தானத்திற்கு போறாரு. மூன்றாம் பார்வையால தொழிற்ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால பஞ்சம பூர்வஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலைகள்ல இருந்து விடுபடுவீங்க. குடும்பத்துல உற்சாகமானது கரை புரளும். புத்திரர்களாலும் பேரப்பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி ஏற்படலாம். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமூகத்துல உயர்ந்தோருடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கப் பெறலாம். செய்தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவுல கடன் வாங்குவீங்க. அதே நேரம் எல்லா விதமான விவரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகே ஆவணங்கள்ல கையெழுத்திடுறது நல்லது. மன அழுத்தம் குறைந்து தெளிவா சிந்திக்கும் காலம் இது அப்படின்றதால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகள்ல நீங்க போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபட்டு புதிய மனிதனா ஆவீங்க. ஆன்மீகத்துல புதிய விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. பொருளாதார வளம் சலசலப்பா இருந்தாலும் புதிய வீடு, வாகனம், ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. சில நாட்களா இழுபறியா இருந்த உங்களுடைய சகோதர வழியில சில அனுகூலங்கள் உண்டாகும். நண்பர்கள் கிட்ட மன உறுதியோட தெளிவா பேச வேண்டும். உங்களை பத்தி புறம் பேசும் நபர்களை அடையாளம் கண்டு அவர்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. கையிருப்பு பொருட்களையும் பணத்தையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மேலும் குறுக்கு வழியில எந்த செயல்களையும் செய்ய நினைக்க வேண்டாம். எந்த வேலையை எடுத்தாலுமே உறுதியான எண்ணத்தோட பணியாற்ற வேண்டும் அப்படின்றது நல்லது. நீங்க உங்களை சார்ந்திருக்கும் துறையில நல்லாவே முன்னேறுவீங்க. சிலருக்கு நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் சூழ்ச்சிகளால் சிக்கும் சூழ்நிலை ஏற்படலாம். அரசாங்கம் வாயிலா சின்ன சின்ன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அது விரைவில் மறைந்து போகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். புதிய அனுபவங்களை பெறுவீங்க. உங்கள் மன வலிமையானது அதிகரிக்கும். உங்கள் செயல்கள்ல சுறுசுறுப்பு கூடும். உங்களை நீங்களே அறிஞ்சுக்கிட்டு சமுதாயத்திற்கு பயன்படுவீங்க. உத்தியோகஸ்திற்கு வேலைப்பளு அதிகரிக்க தொடங்கும். வியாபாரிகள் நல்ல பொருளாதார வளத்தை காண்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலியமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் யார்கிட்ட பேசுறப்பவும் மனம் திறந்து பேசாதீங்க. கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளை தான் பெறுவீங்க. ரசிகர்களின் ஆதரவும் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பெண்மணிகள் குழந்தைகளால் சந்தோஷம் அடைவீங்க. கணவருடனான ஒற்றுமை நல்லாவே இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியில சிறந்த மிகுந்த ஈடுபாடு காட்டுவீங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகஸ்தர்களா இருக்கும் பட்சத்தில் நிதானம் தேவைப்படுது. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமா பழகி காரிய அனுகூலங்கள் அடைவீர்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகள் கிட்ட கோபமா பேசாம அன்பா பேசுறது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்கள் கிட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையா இருக்குங்க. எதுலையும் நிதானம் தேவைப்படுது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு தடைபடும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனம் தேவைப்படுது. கெட்ட கனவுகள் வரும். அதிக கோபத்தால வீண் பகை உண்டாகலாம். தினமும் பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் சிவ தரிசனம் செய்து வரவும். இது உங்களுக்கு பலவித இன்னல்கள்ல இருந்து காப்பாத்தும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.